கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேச மக்கள் முன்னணியின் தலைவர் Mt pandian. Sir வணக்கம்.
வணக்கம்.
மதுரை அரசியல் அண்மை காலமாக வந்து தொடர்ந்து ஒரு பரபரப்பான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அண்மையில தான் முருகன் மாநாடை வந்து இந்து முன்னணி சார்பாக வந்து நடத்தி முடித்திருந்தாங்க. இதனை தொடர்ந்து அதில் வீரியமாக செயல்பட்ட மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் மனித உரிமை செயல்பாட்டாளருமான வாஞ்சிநாதன் அவர்கள் மீது வந்து நீதிபதி GR சுவாமிநாதன் அவர்கள் வந்து நீங்கள் ஏன் ஒரு சாதியை குறிப்பிட்டு பேசுறீங்க, உங்கள் மேலே ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து தற்போது பேசுபொருளாக இருக்கிறது. நீங்கள் மதுரையில் முக்கியமான ஒரு தலைவரில் ஒரு ஆளாக இருக்கீங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? நீதிபதி GR சுவாமிநாதன் அவர்கள் வந்து தற்போது இந்த வழக்கை வந்து அவரே விசாரணை எடுப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வினோதமான ஒரு விஷயம், கடந்த மாதம் அனுப்பப்பட்ட ஒரு புகார் தலைமை நீதிபதிக்கு, உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கக்கூடிய நீதிபதி GR சுவாமிநாதன் அவருடைய தீர்ப்புகள், அவருடைய நடவடிக்கைகள் இவைகள் சம்பந்தமாக ஒரு புகார் மனு மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம் சார்பாக அனுப்பப்பட்டிருக்கு. வாஞ்சிநாதன் அனுப்பியிருக்கிறார். அது அங்கிருந்து ஏதாவது நடவடிக்கை, ஒன்று யார் மீது புகார் கொடுத்துருக்கோமோ அந்த GR சுவாமிநாதன் மீது இருக்கணும், அல்லது புகார் அனுப்பியிருக்கிறவற்றை என்ன அப்படின்னு விளக்கம் கேட்கணும். இதுதான் முறையானது. யார் மீது புகார் அனுப்பியிருக்கோமோ அவரே சம்மன் அனுப்புகிறார். நீங்கள் உடனடியாக இன்று மதியம் நீதிமன்றத்தில் ஆஜராகுங்க அப்படின்னு நேற்று சம்மன் அனுப்புகிறாரு. அதன் அடிப்படையில் மரியாதையாக அந்த சம்மனுக்கு மதிப்பு கொடுத்து வாஞ்சிநாதன் நேற்று மதியம் ஆஜராகிறார். யார் மீது புகார் அளித்தாரோ அவரே சம்மன் கொடுத்து அவரே நீதிமன்றத்தில் உட்காந்து விசாரணை நடத்துகிறார். என்ன விசாரிப்பார்? எதுக்கு அனுப்புனீங்கன்னு கேட்பாரா? ஏன் அனுப்புனீங்கன்னு கேட்பாரா? மிரட்டுவாரா? என்னன்னு சொல்ல முடியாது. ஆக மதுரையை பொறுத்தளவுனா அது வெறும் மதுரை அல்ல. திருப்பரங்குன்றம் விஷயத்தை மையப்படுத்தி கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக தோழர் வாஞ்சிநாதனும் நானும் வழக்கறிஞர் ஹென்ரியும் ஒருங்கிணைப்பாளர்களாக மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது சார்பாக ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்கங்கள், மாநாடுகள், மதுரை ஆதீன மட முற்றுகை என தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். வருகிற 3ஆம் தேதி ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகி சிவம் அவர்களை வச்சு தமிழர் வழிபாடும் சமய நல்லிணக்கமும் என்கிற தலைப்பில் ஒரு கருத்தரங்கு நடத்துகிறதா இருக்கும். இது இன்னும் போகும் ப்ராசஸ். காரணம் என்ன அப்படின்னா, RSSனுடைய தயாரிப்பில் இந்து முன்னணியால் துவக்கப்பட்டு பாஜகவும் சேர்ந்து நடத்திய முருகன் மாநாடு. திருப்பரங்குன்றம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சட்டபூர்வமாக அணுகுவது, முருகன் மாநாடாக இருந்தாலும் அந்த அறுபடை வீடு வைத்து மக்களை ஏமாத்துறாங்கன்ற விஷயத்தை அம்பலப்படுத்தியதும், உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. அந்த அனுமதியின் அடிப்படையில் அந்த மாநாடு நடக்கணும், அதை மீறி சட்டத்தை மீறி நடந்துச்சுன்னு சொன்னால் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நாங்கள் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்கோம் கூட்டமைப்பு சார்பாக. மாநாடுல பேசின பவன் கல்யாண், ஆந்திராவுடைய துணை முதல்வர், அவர் இன்றைய பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, இவர்கள் எல்லோர் மீதும் இவர்கள் கொடுத்த அந்த உத்தரவை மீறி இவர்கள் பேசியிருக்கிறார்கள், அரசியல் பேசியிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை செக்ஷன் வாரியாக புகாராக மதுரை மாநகர காவல் ஆணையர் கையில் ஒப்படைச்சோம்.
அண்ணாமலை.
அதோட விளைவு, அந்த மாநாட்டில் முறைகேடாக அரசியலாக தீர்ப்பை உத்தரவை மீறி பேசிய அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், பவன் கல்யாண் இன்னும் ஒரு ஆதீனம் உட்பட அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு செய்ய வைத்ததற்கு யார் காரணம்னு அவன் தேடுறான். நாங்கள் போன வாரம் தான் பேசிக்கிட்டோம், எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் குழுவில் பேசிக்கிட்டோம். அநேகமாக இவங்க திட்டம் போடுவாங்க, ஒவ்வொருத்தராக காயின் பண்ணுறதுக்கு முயற்சி செய்வாங்கன்னு. இவ்வளவு சீக்கிரம் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கோம். வெகு சீக்கிரம் போன வாரம் தான் நாங்கள் பேசினோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதன் மீது, உங்கள் மீது ஏன் நீதிமன்றத்தை அவமதித்ததாக வழக்கு போடக்கூடாது அப்படின்னு தான் அந்த சம்மனை. வாஞ்சிநாதன் ஒரு தனிநபர் அல்ல. முதல்ல அவர் சார்ந்திருக்கிற அமைப்பு மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம். உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடியினுடைய ஸ்டெர்லைட் ஆலையை மூட வைத்ததற்கு அந்த மக்கள் போராட்டம் எந்த அளவிற்கு காரணமோ அந்த போராட்டத்தோடு இணைந்து நின்ற மக்கள் உரிமை பாதுகாப்பு மைய தோழர்கள் வாஞ்சிநாதன், ஹரிராகவன், வழக்கறிஞர் ஹரிராகவன் உட்பட தொடர்ந்து இயங்கி இருக்கிறார்கள். அமைப்புகளை சார்ந்த 2 உயிர்கள் அங்கே பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. புரட்சிகர இளைஞர் மன்னனுடைய தோழர் ஒருவர், அன்றைக்கு இருந்த மக்கள் அதிகாரத்தினுடைய தோழர் ஒருவர், 2 பேர், தமிழ்ச்செல்வன், ஜெயராமன் எல்லாம்.
அதில் தேச பாதுகாப்பு சட்டம்லாம் வழக்கு போட்டாங்க. இந்த வழக்குகளையெல்லாம் தாண்டியும் அஞ்சாமல் பின்வாங்காமல் இந்த பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்வதில் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம் சார்பாக வாஞ்சிநாதன் முன்னணிக்கிறார். சட்டப்பூர்வமாக உயர்நீதிமன்ற கிளையில் நடக்கிற அத்தனை தவறுகளையும் சுட்டிக்காட்டுகிற கடமையை கூட்டமைப்பு சார்பாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் எல்லோரும் அந்த சட்டப்பூர்வ முயற்சிகளுக்கு துணை நிற்கிறோம். நாங்கள் எல்லோரும் இணைந்து சமூக ரீதியாக அரசியல் ரீதியாக நாங்கள் களம் காண்கிறோம். மதுரையினுடைய மரபு ரீதியான மத நல்லிணக்கத்தை காப்பது என்பது எங்களுடைய சவாலுக்குரிய கடமை. அதில் கை வைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். ஏனென்றால் GR சுவாமிநாதன் தன்னை ஒரு RSS என அறிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆள்.
Okay sir.
அவர் இன்றைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதிபதியாக இருக்கிறார். அவர் ஏதோ குற்றம் நாம் சாட்டுவது கிடையாது, அவர் தன்னைத்தானே அறிவிக்கிறார். RSS கூட்டங்களிலே கலந்து கொள்கிறார், தான் ஒரு RSS என அறிவிக்கிறார். அவருடைய சமீபகால நிகழ்ச்சிகள் வரை சனாதன நிகழ்ச்சிகளிலே அவர் கலந்து கொள்கிறார்.
இல்லை, அதுல என்ன சொல்றாங்கன்னா, என்ன ஒரு திட்டமிட்டு ஒரு ஜாதியின் அடிப்படையில் பாக்குறாங்கன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் நீதிமன்றங்களிலே கொடிகட்டி பறப்பது என்பது மறைக்க முடியாத உண்மை. உச்சநீதிமன்றம் தொடங்கி கீழ் நீதிமன்றங்கள் வரை அது உச்சக்குடிமை மன்றமாகத்தான் இருக்கிறது என்பதை பல காலகட்டங்கள், பெரியார் காலம் தொடங்கி இன்றைக்கு வரையிலும் ஒவ்வொரு தீர்ப்பிலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா RSSல இருக்கிற ஒருத்தருடைய மனைவி ஸ்ரீமதி, அவங்க நீதிபதி, அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஆண்டாள் கோயிலினுடைய தேர் சுற்றி வருகிறது. சுற்றி வரும் பொழுது அங்கே பள்ளர் சமூகத்திற்கு, தேவேந்திர சமூகத்திற்கு மரியாதை அளிக்கப்படுகிறது. அடுத்து மறவர் சமூகத்தை சேர்ந்த ஆட்கள் வரும் பொழுது அங்கே இருக்கிற முத்துராமலிங்கர் சிலைக்கு மாலை போடணும் என்பதற்காக கட்டை வைக்கக்கூடிய மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தேரையை நிறுத்துகிறார்கள். ஏன் அவருக்கு போடக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. நேற்று ஒரு மறுபடியும் ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று போடப்பட்டிருக்கிறது ஸ்டே வாங்குவதற்காக. ஒரு கோயில் தேரோட்டத்தில், ஆன்மீக தேரோட்டத்தில் ஒரு தனிநபர், அவர் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, தேரிலிருந்து ஒரு மாலையை வந்து அவருக்கு போடணும்னு நிர்பந்திப்பது, சாதி ரீதியாக நிர்பந்திப்பது என்பதை அனுமதிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது.
இது ஏற்கனவே ஒரு உத்தரவாக இருக்கிறது, அங்கே ஒரு தகராறு நடந்து கொண்டிருக்கிறது. அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னா கோயில் கோயிலாக இருக்க வேண்டும், அரசியல் சாதி சாதியாக இருக்க வேண்டும். ஆனால் முத்துராமலிங்கனாருக்கு மாலை போடுவது என்பதற்கு அங்கே ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு அது GR Saminathan முன்னிலையிலே வந்திருக்கிறது. அவர் ஏன் மாலை போடக்கூடாது, அவர் தேசிய தலைவர் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் அடிச்சுட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டதாக இன்றைக்கு செய்தி. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே இருக்கிற சாதிய முரண்களில் அந்த முரண்களுக்குள் புகுந்து ஒரு நீதிபதி இயங்கக்கூடாது. நான் பல விஷயங்களை சொல்ல முடியும். நீண்ட நெடிய காலம் உசிலம்பட்டியில் அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி கிடையாது. எங்களுடைய அமைப்பைச் சேர்ந்த வழக்கறிஞர் தெய்வம்மாள், தமிழ் தேச மக்கள் முன்னணியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தெய்வம்மாள் உயர்நீதிமன்றத்தில் மனு, அவர் சார்பாக மனு கொடுத்து வின்சென்ட் அவர்கள் மூலமாக ஒரு உத்தரவு பெறப்பட்டது. அரை மணி நேரம் அம்பேத்கர் படத்தை வைத்து நீங்கள் அஞ்சலி செலுத்தலாம். தேசிய தலைவர் அம்பேத்கர், சட்ட வல்லுநர், அரசியல் சட்டத்தை எழுதியவர், அவருக்கு அரை மணி நேரம் உசிலம்பட்டியில் ஃபோட்டோ வச்சு நீங்கள் அஞ்சலி செலுத்தலாம். எங்களுக்கு உத்தரவை கொடுத்த இந்த பக்கம் கொடுத்த GR Saminathan, இன்னொரு பக்கம் ஃபார்வர்ட் பிளாக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர்
கதிரவன்
கதிரவன் அவர்கள் மூலமாக நீங்கள் அஞ்சலி செலுத்த, இதுவரை அஞ்சலி செலுத்தாத பட்டியல் சமூகத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி கொடுக்காத காவல்துறை, அனுமதி வழங்காமல் இருந்த நீதிமன்றங்கள், அனுமதி கொடுத்த அடுத்த நிமிடமே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவரை அழைத்து நீங்கள் அஞ்சலி செலுத்துங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் ஒரு படத்தை வச்சு அஞ்சலி செலுத்தினார். இதெல்லாம் GR சாமிநாதனுடைய சித்து வேலைகள். இது மாதிரி இன்னும் விசாரித்தோம்னா ஏராளமாக இருக்குது. அதனால் புகார் மனுவில் வாஞ்சிநாதன் சொல்லியிருப்பது ஒன்றும் அவதூறுகள் கிடையாது. அவர் சாதி அடிப்படையிலும் சனாதன அடிப்படையிலும் அவருடைய உத்தரவுகள் தீர்ப்புகள் இருக்கிறது என புகார். நான் அப்படி இல்லை என அவர் சொல்லணும். இல்லாட்டி புகார் கொடுத்திருக்கிறவர் அந்த குற்றங்களை நிரூபிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். சட்டப்படி என்ன நடக்குது? இந்த அரசு ஏற்கனவே இருந்த சட்டம் என்பது, என் மீது நீங்கள் ஒரு குற்றத்தை சுமத்துனீங்க காவல்துறைனா, காவல்துறை என் மீதான குற்றத்தை நிரூபிக்கணும். நிரூபித்து எனக்கு தண்டனை வாங்கி தரணும். இன்னைக்கு வரக்கூடிய புதிய சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் மீது போடப்படுகிற அந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது நான் குற்றவாளி இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்கணுன்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த ரெண்டு அடிப்படையில் பார்த்தா மதிப்புக்குரிய GR Swaminathan என்ன செய்யணும்னா, ஒன்று நான் அப்படி குற்றவாளி இல்லைன்னு அவர் தன்னை நிரூபிக்கணும். இல்லை என்றால் நீங்கள் நிரூபிங்க என் மேலே வச்சிருக்க புகாரை அப்படின்னு வாஞ்சிநாதனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
இல்ல, அதுல என்ன சொல்றாங்கன்னா, வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து நீங்க என்ன கோழையான்னு கேட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் பதிவு செய்யறாங்களே.
அதான் சொல்கிறேன், அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற அந்த நிலை இருக்கிறது அல்லவா. நீதிமன்ற நீதிபதி அதிகாரம் என்றால் தன்னிச்சையாக எதையும் பேசலாம், தன் இஷ்டம் போல எதையும் பேசலாம் என்கிற நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிட்டோம் வெளியில என்ன, நீதிபதிகள் என்ன செய்கிறாங்கன்னா ஓப்பன் கோர்ட்டில் கேட்குறாங்க நம்ம வழக்கறிஞர்கள்ட்ட. என்ன, அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் எங்கள் நீதிபதியை பற்றி இப்படி பேசுகிறாராம்ல அப்படின்னு ஓப்பன் கோர்ட்டில் வழக்கறிஞர்களை கேட்குற நிலை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக நீதிபதி என்பது மிகப்பெரிய அதிகாரம் அல்ல, சட்டத்தின் அடிப்படையில் விசாரணை செய்து தண்டனை அளிக்கக்கூடிய ஒரு கடமை, அதான் நீதிபதிகளுடைய கடமை. அதை தாண்டி தன்னிச்சையாக வழக்கறிஞரை மோசமாக பேசுறது, போவான்னு சில நேரங்களில் பேசுறது, இவங்களும் வழக்கறிஞர்கள் வெக்கங்கட்டு போய் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அடுத்து அவர் தானே போய் நிற்கணுமே என்பதற்காக கையை கட்டி இவர் ஆனர்னு வெளியே வர்ற அந்த அடிமைத்தனம் இருக்கிறது அல்லவா, வழக்கறிஞர்களுடைய அடிமைத்தனம், அதனுடைய விளைவு நீதிபதிகளாக வந்து உட்காருவன் தன்னை சர்வ அதிகாரம் படைத்தவனாக நினைக்கிறான். பட்டியல் சமூகத்திற்கு ஒரு நீதி, பெரிய சாதிகளுக்கு ஒரு நீதி, இது கிராம பாரம்பரிய பஞ்சாயத்துகளில் நடக்கிறது என்பதற்கு மாறாக சட்டப்படியான ஆட்சி வேணும், சட்டப்படியான விசாரணை வேணும், சட்டப்படியான தீர்ப்பு வேணும் என்பதற்காகத்தான் முதலாளித்துவ சட்டங்கள் வந்தது. ஆனால் முதலாளித்துவ சட்டங்களின் அடிப்படையில் அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் தங்களை கிராமத்து பண்ணையார்கள் போல நினச்சிக்கிட்டு அல்லது மன்னர்கள் மாதிரி நினச்சிக்கிட்டு எதிர்த்தாப்புல வந்து நிற்கக்கூடிய வழக்கறிஞர்களையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் மனிதர்களாக மதிப்பதில்லை, மதிக்காத போக்கை ஏராளமாக பார்க்க முடிகிறது. அதில் இவரும் விதிவிலக்கு கிடையாது. ஆக இதில் மிக அழுத்தமாக தெளிவாக சொல்ல வேண்டியது, உங்கள் மீது ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை விசாரிக்க வேண்டிய கடமை தலைமை நீதிபதியை சார்ந்தது. அதை இவர் விசாரிக்கக்கூடாது, அதற்கு இவர் சம்மன் அனுப்பக்கூடாது. சம்மன் அனுப்பியது தவறு, சட்ட மீறல். அவரை அவரே விசாரிப்பது, கோர்ட்டில் விசாரிப்பது என்பது அதைவிட சட்ட மீறல். இதற்கான வழக்கு எதுவாக இருந்தாலும் வாஞ்சிநாதனை முன்னிறுத்தி நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தளவு சட்ட வல்லுநர்களோடு நாங்கள் கலந்து ஆலோசிக்கிறோம். முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன், முன்னாள் நீதிபதி சந்துரு, முன்னாள் நீதிபதிகள் பலரிடம் இது பற்றி நாங்கள் பேசுகிறோம். இது நியாயம்தானா?
GR சுவாமிநாதன் செய்த இந்த செயல் சட்டத்துக்குள்ளே அடங்குமா என்கிற கேள்வியை நாங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், வாஞ்சிநாதன் தனி மனிதன் அல்ல, அவர் ஒரு அமைப்பினுடைய பொறுப்பாளர். அதே நேரம் இன்றைக்கு எதனால் எரிச்சலாகி நீங்கள் அவரை விசாரணைக்கு அழைக்கிறீர்களோ அந்த மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பிலே பங்கெடுக்கிறார். 50க்கும் மேற்பட்ட அரசியல் அமைப்புகளை ஒருங்கிணைத்து நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் வாஞ்சிநாதனை தொட்டால் அனைத்து இயக்கங்களும் நாங்கள் வீதிக்கு வருவோம். வெறும் வாஞ்சிநாதனை தனியே விட்டு வேடிக்கை பார்ப்பதற்கு மதுரை சும்மா இருக்காது. எப்படி மதுரையினுடைய மரபாக மத நல்லிணக்கத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த 7 மாதங்களாக களம் காண்கிறோமோ, இப்பொழுது நீங்கள் வாஞ்சிநாதனை தொட்டிருக்கிறீர்கள், நாளை என்னை தொடுவீர்கள், நாளை மறுநாள் ஹென்ரியை தொடுவீர்கள், அதற்கு மறுநாள் இந்த அமைப்பில் இயங்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள், அரசியல் அமைப்புகளுடைய தலைவர்கள். ஒவ்வொருவராக தொடுவீர்கள் என்றால் உங்களை வேடிக்கை பார்க்குமா? உங்கள் முருகன் மாநாட்டினுடைய தோல்வி, உங்கள் முருகன் மாநாட்டினுடைய தடையாக, அரசியல் செய்வதற்கு தடைக்கல்லாக மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு நின்று கொண்டிருக்கிறது. மதுரை தொடர்ச்சியான பல போராட்டங்களை சந்திக்கிறது. டங்ஷன் திட்ட எதிர்ப்பு, சுரங்க திட்ட எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்திய ஒன்றிய அரசை அந்த திட்டத்தை ஸ்டெர்லைட் முதலாளிக்கு வழங்கப்பட்ட அந்த ஏலத்தை ரத்து செய்ய வைத்திருக்கிறது. இது மிகப்பெரிய எச்சரிக்கை ஒன்றிய அரசுக்கும் உங்களுக்கும். மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாகவும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை சார்பாகவும் தயவு செய்து அந்த சம்மனை திரும்ப பெறுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நிச்சயமாக சட்டப்படி நீங்கள் நடங்கள், சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுங்கள், மிரட்டாதீர்கள். மிரட்டலுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். இதன் மீதான தொடர்ச்சியாக நாங்கள் கொண்டு போவோம். நீதிமன்றத்திற்குள்ளே RSS புகுந்திருக்கிறது. RSS அந்த விஷம் பரவி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இதை முறியடிக்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்பதை மிக அழுத்தமாக சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.